பாலின மாற்று அறுவை சிகிச்சையால் பிறப்புறுப்பு பெருங்குடல் இடையே துவாரம் அரிய வகை பாதிப்பால் அவதிப்பட்ட திருநங்கைக்கு அதிநவீன சிகிச்சையில் தீர்வளித்து சாதனை. திருநங்கைகள் பாலின மாற்று அறுவை சிகிச்சையில் விழிப்புணர்வு அடைய வேண்டும். பாதிக்கப்பட்ட திருநங்கை பேட்டி.
Gastrointestinal endoscopic surgery.
வணக்கம். எஸ்ஆர்எம் பிரைம் ஹாஸ்பிட்டல் மூலமாக I just invite you all, எல்லாரையும் வரவேற்கிறேன். And particularly myself, I introduce myself. என் பேர் அருள் பிரகாஷ், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். My ரெண்டு எண்டோஸ்கோப் மூலமாக, ஒன்று வந்து அந்த யூஸ் பண்ணியிருக்காங்க, சர்ஜரிக்கு யூஸ்.
வெயிட் பண்ணி இங்க பாருங்க மேம். எல்லாம் சென்டரா பாருங்க எல்லாரும்.
கேமரா பாருங்க. ஸ்ட்ரைட்டா பாருங்க, கேமரா.
ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க.
Wait, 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 wait.
கன்வர்ஷனுக்கு I was done sigmoid colovaginoplasty அப்படின்னு ஒரு சர்ஜரி வந்து நான் செஞ்சேன் பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி. So it was something advance surgery. So நான் ஐ மீன் எங்களோட வயிறு ஓப்பன் பண்ணி இப்போ சிக்மாய்ட் கோலான்னு சொல்லக்கூடிய குடல் பகுதியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து கன்செஷன் பண்ணி அது பண்ணக்கூடிய சர்ஜரி. ஸோ சர்ஜரி பண்ணி வித்தின் அ ஃபியூ மந்த்ஸில் I had surgery பண்ணி
மொபைல் அவுத்திருங்க.
ஓகே, ஸோ சர்ஜரி பண்ணி வித்தின் அ ஃபியூ மந்த்ஸில் I had a surgical complications. So நான் again I met a doctor. நான் டாக்டர் பார்க்கும்போது அவங்க கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் வந்துட்டு எனக்கு லைக் ஓடிஎஸ்சி கிளிப்பிங் மட்டும் போட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. ஆஹ் ஒரு மூணு மாதத்துல உங்களுக்கு கிளிப்பிங் வந்துட்டு ரிமூவ் ஆகிடும், it will observe அப்படின்னு சொல்லிட்டாங்க. But it fails actually. Again எனக்கு அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு ஏற்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்னோட மென்டார் மயூரா மேம் வந்துட்டு நான் அப்ரோச் பண்ணேன். ஸோ அவங்க மூலியமாக அவங்க டாக்டர்ஸ்லாம் சீக் பண்ணி ஆஹ் தருண் ஜார்ஜ் சார் வந்துட்டு எனக்கு எக்ஸாமைன் பண்ணாரு. பண்ணி they have taken C T scans and M R I scans வந்து எடுத்து பார்க்கும்போது they identified fistulous communications there. அப்படி இருக்கும்போது ஸோ டாக்டர்ஸ் வந்துட்டு கன்சல்ட் பண்ணி அவங்க வந்துட்டு நம்ம ஓடிசி கிளிப்பிங் மட்டும் போடாமல் we have to do extra மெத்தட்னு சொல்லிட்டு ஏபிசி ப்ரொசீஜர்ஸ் அண்ட் அந்த பெரிகார்டியல் பேட்ச் வந்துட்டு நம்ம இன்சர்ட் பண்ணி வைக்கலாம், so it cannot be remove ஆக வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி பண்ணாங்க. ஸோ அந்த பெரிகார்டியல் பேட்ச் வந்துட்டு the first time using in this S R Institute in Tamil Nadu. So particular எனக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. After that the procedure was done uneventfully. So I hope it will be gives a better result. So thank you.
Trans girl. So நான் என்னோடய ஜெண்டர் கன்வர்ஷனுக்கு ஜிக்மாய்ட் கோலோ வெஜினோபிளாஸ்டி அப்படின்ற ஒரு சர்ஜரி பண்ணேன். இந்த சர்ஜரி மோஸ்ட்டாக ட்ரான்ஸ் உமன்ஸ் வந்துட்டு பண்ணக்கூடிய சர்ஜரி, அவங்களோட பாலின மாற்று அறுவைக்கு வந்துட்டு பண்ணுறக்கூடிய சர்ஜரி இது. ஸோ இந்த சர்ஜரி பண் it's it's something advance surgery. I mean, நம்மளோட வயரை ஓப்பன் பண்ணி சிக்மாய்ட் கோலான்னு சொல்லக்கூடிய ஒரு குடல் பகுதி எடுத்து கன்செஷன் பண்ணி நமக்கு வெஜினல் கேனல் ரெடி பண்ணுற ஒரு சர்ஜரி. அது ப அது பண்ணி வித்தின் அ ஃபியூ மந்த்ஸில் I had a surgical complications. அப்போது நான் டாக்டரை மீட் பண்ணி எனக்கு அப்போது கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா ஓடிஎஸ்சி கிளிப்பிங் வந்துட்டு போட்டாங்க. ஈவன் தோ அது அந்த ஓடிஎஸ்சி கிளிப்பிங் வந்துட்டு ரிசல்ட்ஸ் கொடுக்கல. So again after three months I had a same complications. So on that case நான் என்னோட மென்டார் அப்ரோச் பண்ணி, மகிரா மேம் அப்ரோச் பண்ணும்போது எனக்கு டாக்டர்ஸ் வந்துட்டு தருண் ஜார்ஜ் சார் டாக்டர் ஒன்று எக்ஸாமைன் பண்ணார். எக்ஸாமைன் பண்ணக்கப்புறம் they have taken C T scans and M R I scans and they they have identified as a small fistulous communication opening is there into my vaginal canal. So அப்போ என்ன பண்ணாங்கன்னா, சேம் ஓடிஎஸ்சி கிளிப்பிங் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டாம், அது கூட இன்னும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம மெத்தட் போட்டு க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு they have introduced a new pericardial பேட்ச்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்துட்டு நியூவாக வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு after that we have to close the patch அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ that endoscopic மூலயமா ரெண்டு சைடுமே எண்டோஸ்கோபிக் மூலியமா பண்ணி they creating a A P C procedure to create wound. After that they insert the patch. After that we have to close the clip. So இந்த மூணு ப்ரொசீஜர் பண்ணி ஸோ எனக்கு ஜென்ரல் செடேஷன் கொடுத்து procedure was success uneventfully. So I hope it gives a better result. So that's it.
What is the message you are going to give to the community?
கம்யூனிட்டிக்கு என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு எங்களோட கம்யூனிட்டியில் மெயினாக சர்ஜரிக்கு தான் மெயினாக எல்லாருமே வந்துட்டு பாடுபடுவாங்க. பட் எல்லாராலையும் வந்துட்டு இவ்வளோ காஸ்ட்டை வந்துட்டு பியர் பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, பொறுமையாக இருந்துட்டு பெஸ்ட்டான ஒரு சர்ஜரியை வந்துட்டு மேற்கொள்கிறது நல்லது. Thank you.
முயற்சிகள் தான் நம்ம ஈடுபட்டிருந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைன்றதுனால ரெண்டாவது அதே மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக சர்ஜரி பண்ணலாமா இல்லை எண்டோஸ்கோபி மூலமாகவே திரும்ப செய்யலாமா அப்படிங்கிறப்போ எண்டோஸ்கோபி மூலமாகவே ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஜென்டல் அனஸ்தீஷியாவில் ரெண்டு எண்டோஸ்கோபி மூலமாக உள்ளே போய் அந்த ஹோலை கண்டுபிடிச்சி அது உள்ள ஒரு பேட்ச்னு ஒரு பொருள், அதாவது நம்ம செல் இன்னொரு செல்லோட சேர்ந்து வளர்கிறதுக்கு ஏதுவாக ஏற்படுற ஒரு பேட்ச் உள்ளே வச்சு ஒரு கிளிப் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிளிப் வச்சு க்ளோஸ் பண்ணதுனால அந்த ரெண்டு பாதைக்கும் உள்ள கம்யூனிகேஷன் பிளாக் ஆயிடுச்சு. And that will help her to have her comfortable life ahead. So அந்த ஓட்டையை க்ளோஸ் பண்ணதுனால it will be helpful for them. இது வந்து சர்ஜரி மூலமாக பண்ணாமல் எண்டோஸ்கோபி மூலமாக ஒரு நியூவர் டெக்னிக் மூலமாக பண்ணதுனால we thought we will send a message across. அதுக்காக தான் நம்ம இங்கே குழுமியிருக்கோம். Thank you.